அனைவரும் வணக்கம். இப்போ அரை லிட்டர் தயிர் இன்னும் கட்டியாக தயிர் எடுத்து வச்சுக்கோம். இங்கெல்லாம் aloe vera juice போட போகிறோம். வந்து இதுனா வெந்தயம் ஜீரகம் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கோம். கொஞ்சம் தேவையான உப்பு எடுத்துருக்கோம். இது வந்து தயிர் வந்து ஒரு அரை லிட்டர் தயிர் எடுத்துருக்கோம். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறோம். ஓகேங்களா? அலோவேரா ஊர் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா ஜல்லு இந்த சூப்பர் ஜல்லு நிறைய இருக்கும். அதில் தோலை செதுக்கிட்டு ஜல்லை மட்டும் தனியாக எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ஜூஸ் போட்டுடலாம். பாருங்கள், இல்லை ஜல்லு வந்து சூப்பராக பெரிய பெரிய ஜல்லு சூப்பராக உள்ள சென்டரில் ஜல்லு அருமையாக இருக்குங்க. இந்த ஜூஸை வந்து நீங்கள் காலைல காலைல குடிச்சிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, காலைல காலைல குடிச்சிங்கன்னா உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளும் கரெக்டான முறையில் வேலை செய்யும், சரியான முறையில் வேலை செய்யும், உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும். பல நன்மைகள் இருக்குங்க. ஒன்று ரெண்டு இல்லைங்க, எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. இந்த அலோவேரால அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. இது வந்து நம்ம ஆயில் செய்யும்போது, ஏர் ஆயில் செய்யும்போது ஜெல் பயன்படுத்தலாம். ஜெல் வந்து முகத்துக்கு தடலாம். முகத்தை தடலாம் சைனிங்காக இருக்கும், சுருக்கங்கள் வராமல் இருக்கும். தோல் நோய்க்கு, இதய நோய்க்கு, இன்னும் உடம்புல உள்ள உறுப்புகள் அத்தனைக்குமே வந்து இது கரெக்டான முறையில் வேலை செய்யும். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த அலோவேரா ஜூஸ் தான் போட போகிறோம். எப்படி போடலாம் பார்க்கலாம் நாங்கள். இந்த அலோவேரா பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உள்ளதை க்ளீனாக கட் பண்ணி ஜெல்லு எப்படி தெரியுதுங்களா? ஜெல்லு சூப்பராக இருக்கும் ஜெல்லு இதில். அதே போல் எல்லாத்தையும் வந்து இந்த சைடை கட் பண்ணிடணும். சைடு சைடு கட் பண்ணிட்டு இந்த சைடு கட் பண்ணது இல்லைங்க, இந்த பக்கம் முள் மாதிரியே இருக்கும். முள் தான், முள் சொன்ன மாதிரி அந்த பாருங்க, முழு முள்ளாக இருக்கிறதுல முழு முள்ளாக இருக்கும். அதையும் வந்து நம்ம க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெண்டு பக்கம் சைடு கட் பண்ணிட்டு இந்த முள்ளு முள்ளாக இருக்கிறதையும் கட் பண்ணிடணும். முள்ளு முள்ளாக உள்ளே கட் பண்ணிடணும். அதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இந்த சைடு வந்து 4 பக்கம் கட் பண்ணதுக்கப்புறமா இந்த சென்டர் இதில் உள்ள பீஸ் எடுத்துடணுங்க. எடுத்துங்களா? இந்த ஜல்லு வர அளவுக்கு எடுக்கக்கூடாது, ஜல்லு வராத அளவுக்கு பார்த்து எடுக்கணுங்க. சில தெரில என்ன ஜல்லுன்னு சேர்த்து எடுத்துருவாங்க. ஜல்லு எடுத்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு. ஜல்லை எடுக்காமல் எடுக்கணும். ஜல்லை வந்து எடுக்காமல் எடுக்கணுங்க. பார்த்தீங்களா? இப்போது ஜல்லு வந்து கரெக்டாக தெரியுதுங்களா? இது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இருங்க பார்க்க காட்டுறேன். பாருங்க, இப்போ இருக்குங்களா? இந்த கத்தியை வந்து திருப்பிங்க. இந்த திருப்பி எடுத்துங்க. வெட்டுற பக்கம் விட்டு வெட்டாத பக்கம் எடுங்க. பாருங்க, அப்படியே அப்படியே எடுத்திங்கன்னா கரெக்டாக பாருங்கள், ஜெல் மட்டும் தனியாக எடுத்தாச்சு இதை. ஓகேங்களா? அப்படியே வந்து இந்த கத்தி திருப்பிட்டு போய் எடுத்திங்கன்னா ஜெல் மட்டும் தனியாக வந்துடும். பாருங்கள், ஜெல் பீஸு தனியாக வந்துடும். ஓகேங்களா? தெரியுதுங்களா? அப்படியே நம்ம அதை கட் பண்ணிட்டு நல்லா க்ளீனாக ஒரு 4-5 முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட அரைச்சிடலாம். வேஸ்ட்டுங்க. அந்த தோலை வந்து க்ளீனாக செதுக்கி எடுத்தாச்சு. ஜெல் தனியாக எடுத்துட்டோம். இது வந்து போட்டுடலாம், தேவையில்லை. பாருங்கள், ஜெல் மட்டும் தனியாக பீஸ்லாம் கேக் போல் சூப்பராக இருக்குது. இன்னும் இந்த க்ரீன் கலர் தெரியுதெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக ஜெல் வந்து சூப்பராக பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்த கண்ணாடி போல் சூப்பராக இருக்குது. அப்படியே கழுவிடலாம். இதை ஜெல் வந்து பாருங்கள், எல்லாம் க்ளீனாக கழுவிட்டோம். பாருங்கள், பெரிய பெரிய ஜெல்லாக இருக்கு பாருங்க, சுத்தமாக கழுவி எடுத்துருக்கோம். அப்படியே கண்ணாடி பீஸ் போல் இருக்கு பாருங்க. இந்த அப்படியே சின்னதாக கட் பண்ணிட்டு அப்படியே மிர்ச்சியில் விட்டு ஃபஸ்ட் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தயிர் சேர்க்குறதோ வேறு என்ன செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பீஸாக கட் பண்ணிட்டு இது மட்டும் தனியாக போட்டு க்ளீனாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஜெல் வந்து மிக்சியில் போட்டாச்சுங்க. நல்லா க்ளீனாக வந்து அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு மறுபடியும் வேறு அரைச்சாச்சு. இதை சுத்தமாக அரைச்சிருக்கோம். அதில் வந்து கட்டியான தயிர் பாருங்கள், எவ்வளோ கட்டியாக இருக்கும் தயிர். தயிர் 6 லிட்டர் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே நல்லா இதுவாக அரைச்சிடலாம். தயிர் ஊற்றியாச்சு 6 லிட்ரு. அடுத்தது கொஞ்சம் உப்பு, ஜீரகம், வெந்தயத்தூள் போட்டு அப்படியே ஒரு மிக்சியில் ஒரு ஆட் போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். பியூரான aloe vera juice ரெடி ஆச்சு. தண்ணியெலாம் ஊற்றலை, தண்ணி ஊற்றாமலே ரெடி பண்ணிட்டோம். அப்படியே அதில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? பியூர் aloe vera juice ready ஆயிடுச்சு. அவ்வளோ அப்படியே குடிச்சிடலாம் இப்போது சூப்பர் டேஸ்ட்டில். அப்புறம் அலோவேரா ஜூஸ் போட்டாச்சுங்க. பியூர் தண்ணியே ஊற்றலை. 6 லிட்டர் தயிர் போட்டிருக்கோம். கொஞ்சம் வெந்தயம் ஜீரகத்தூள் போட்டிருக்கோம். உப்பு போட்டிருக்கோம். வேறு எதுவும் சேர்க்கல. ஓகேங்களா? அப்படியே குடிச்சு பார்த்தலாம் எப்படி இதுன்னு. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. இதில் அந்த அலோவேரா வந்து சோற்று கற்றாழை ஜூஸில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ். இந்த கற்றாழையில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் கற்றாழை வந்து பலவிதமான ரெசிபிகளை பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் இதுபோல் இந்த ஜூஸ் வந்து காலையில் குடிச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. காலையில் ஒரு 6 மணிக்கோ 7 மணிக்கோ சாப்பிட்டு 1 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. இந்த உடம்புல போய் ஃபஸ்ட்டில் க்ளீனாக ஊறணும். ஊறினா இந்த உடம்பு வந்து அத்தனையுமே, அதாவது பழந்து போன அத்தனையுமே வந்து நல்லா புத்துணர்ச்சி கொடுத்து நல்லா சூப்பராக வருங்க. ஓகேங்களா?
எதெல்லாம் உடம்புல வேலை செய்யலையோ அதெல்லாம் க்ளீனாக ஒர்க் ஆகும், நல்லா வேலை செய்யும், நல்லா அருமையான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது ஒரே ஒரு பார்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, உடம்புல அத்தனை பார்ட்ஸுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் எந்தெந்த உறுப்புகளும் அத்தனை உறுப்புகளும் சீரான முறையில் செயல்படக்கூடிய நன்மைகள் இதில் இருக்குது. பெனிஃபிட்ஸ் நன்மைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இது கூட சேகரம் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்து இதே போல் நீங்களும் ஜூஸை போடுங்க, குடிங்க. குடிச்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு கற்றாழை இருந்ததுன்னா குறைஞ்சது ஒரு 10 பேர் குடிக்கலாங்க. ஓகேங்களா? நான் வந்து ஃபிரா போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா கூட ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்து குடிச்சாலும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது அலோவேரா வந்து ஊரில் இருந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க. இதில் காசோ பணமோ இல்லை, அப்படியே எடுத்து வாங்க, எங்கே ஏன்னா கேட்டாலும் கொடுப்போம், 2 பீஸ் கொடுப்பாங்க. பெரிய பீஸாக இருந்தால் ஒரு பீஸ் 2 பீஸ்னால் கூட போதுங்க. அப்படியே ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா செம. இதில் ஜூஸ் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து முகத்துக்கு தடவுறதுக்கு பயன்படும், ஏறால் செஞ்சால் பயன்படும், இந்த தோல் நோய்க்கு, இதய நோய்க்கு, இன்னும் பல விதமான நன்மைகளுக்கு இது பயன்படுது. அதே போல் இது ஒரு காரக்குழம்பு செய்யலாம், கூட்டு செய்யலாம். அடுத்து அப்படியே மிளகாத்தூள் உப்பு இது மட்டும் போட்டு க்ளீனாக ஒரு ஃப்ரை பண்ணலாம். இன்னும் ஏகப்பட்ட ரெசிபி செய்யலாங்க. ஓகேங்களா? டைம் கிடைக்கும் போது ஒரு ரெசிபியாக செய்கிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. நீங்களும் அதை போய் செய்யுங்க, சாப்பிடுங்க. எல்லோரும் இந்த ஆரோக்கியமான உணவு ட்ரிங்க்ஸு அதையே குடித்து உடம்பை காப்பாற்றிங்க. உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.